நண்பர்களே, அந்த ப்ரொக்யூர்மெண்ட் ரிலேட்டட் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் rule number 145, authorities competent to purchase goods. யாருக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு அதிகாரம் உண்டு? ஃபைனான்சியல் பவர் என்ன கொடுத்துருக்கோ அந்த அதிகாரி அந்த அளவுக்கு அவர் அப்ரூவ் பண்ணலாம். ஸோ அவரே நேராக ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா அவர் நாமினேட் பண்ணுற சம்படி இவர் அப்ரூவ் பண்ணுற லெவலில் ப்ரொக்யூர்மெண்ட் அத்தாரிட்டி பண்ணுவார். இதுதான் rule. An authority which is competent to incur expenditure may sanction the purchase of goods required for use in public service in accordance with the provisions of the DFPR, delegation of financial power. ஏன்னா அதில் சில சில பொருட்களுக்கு சில வேலைகளுக்கு வந்து லிமிட்டேஷன் வச்சுருப்பாங்க, அதுபடி செய்யணுங்கிறக்காக. ஸோ நம்ம ஃபுல் பவர் இருக்கும்போதே டிஎஃபிஆரில் வேறு கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னா அதையும் பார்க்கணும். இந்த டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் பவர் ரூல்ஸோட கண்டிஷன்ஸ் தனியாக வேறு வீடியோ போடுறோம், அதில் பார்ப்போம். இப்போ அது வந்து 5 கோடிக்கு மேலேனா சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, 20 கோடிக்கு மேலே சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க ப்ரொக்யூர்மெண்ட்டில். ஸோ அந்த மாதிரி இதுக்கு இப்போ நம்ம உடனே பார்க்க போகிறதில்ல, நம்ம அந்த மினிஸ்டரோட பெரிய லெவலில் உள்ளது. பட் இன் எனி கேஸ் டிஎஃபிஆர் பற்றி நான் வீடியோ தனியாக போட போகிறேன், அது அதை இப்போ பார்த்துக்கிடுவோம். சரி, இது வந்து ஸோ என்ன பர்ச்சேஸ் பவர் யாருன்னா ஃபைனான்சியல் பவர் யார் கொடுத்துருக்கோ அவர் வந்து சாங்ஷன் பண்ணார். So he will nominate somebody as procurement authority, procuring authority. அவர் அந்த ப்ராசஸை பார்த்துக்க வேண்டியது with approval of the company. He himself can function as procuring authority, nothing. But அவர் அது என்னன்னா normally they will nominate somebody else, he will approve and procurement authority will ultimately he is procurement authority because he is approving the total procurement. So procurement authority, the purchase authority will function under the orders of the authority who approves the expenditure. சரி, இதுதான் ரூல். அது இப்போ வந்து மொபிலைசேஷன் குட்ஸ் வந்து இப்போ மிலிட்ரி வந்து ஒரு சண்டை சுச்சுவேஷன், வார், போர் சுச்சுவேஷன் சூழ்நிலை வருதுன்னு வருங்க. போர் சூழ்நிலை வருதுன்னா மொத்த மிலிட்ரியும் லட்சக்கணக்கான மிலிட்ரி ஃபோர்ஸை வந்து மொபிலைஸ் பண்ணுவாங்க. ஒரு இடம் எங்கே தேவை ஆபத்து இருக்கோ அங்கே கொண்டு போவாங்க. அப்போ செலவுகள் நிறையா ஆகும், நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கு இந்த ரூல் கிடையாது. இதுக்கு தனியாக அரசாங்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் மூலம் அவங்க வந்து சர்வீஸ் பர்சனல், இராணுவம், நேவி, அந்த கடற்படை, விமானப்படை, ஏர்ஃபோர்ஸ், இவங்களுடைய கன்சல்ட் பண்ணி அவங்க தேவைத்தக்க கைட்லைன்ஸ் பண்ணால் அதுபடி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு இந்த ரூல் பொருந்தாது. அதே மாதிரி மிலிட்ரி எக்ஸசைஸ், இப்போ இராணுவ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க மாற்றி மாற்றி எக்ஸசைஸ் அப்பப்போ வருஷம் வருஷம் போட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி செயல்பாட்டுக்கு செலவழிக்கிறது வந்து இந்த ரூல் படி பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு தனி ரூலு, அவங்க கைட்லைன் தனியாக இஷ்யூ பண்ணுறாங்க. அது நம்ம ஸ்கோப்பில் இல்லை, நம்ம அதனால் அதை பற்றி இப்போ பார்க்க போகிறதில்ல. சரி, Powers of procurement of goods. The ministries or departments have been delegated full powers to make their own arrangements for procurement of goods or services that are not available on GeM. இப்போ ஜெம்மில் தான் வாங்கணும். கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் தான் ஜெம்மு வாங்கணுங்கிறத நம்ம அடுத்த சொல்ல போகிறோம். 149 ரூல் வந்து அதை பற்றி விளக்கங்கள் வரும். இது வந்து அந்த ஏற்கனவே இந்த ரூல்லே இருக்காது, அடுத்த வரியாக தான். ஜெம்மில் ஒரு பொருள் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குன்னா அதில் தான் வாங்கணும், வேறு எங்கேயும் வாங்க முடியாது. இந்த 2017 இந்த ஆர்டர் போடையில் அவங்க வந்து அதை கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஜெம்மையும் வச்சுருந்தாங்க, மற்ற லோக்கல் பர்ச்சேஸ் எல்லாம் இருக்குது. இது இல்லைனா தான் அது பண்ணுங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அதில் கொஞ்சம் டவுட் இருக்க மாதிரிலாம் இருந்தது. அதுபோக சென்ட்ரல் பர்ச்சேஸ் ஆர்கனைசேஷன் அதெல்லாம் எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. அவங்ககிட்ட இருந்து பொருள் வாங்கிக்கலாங்கிற மாதிரிலாம் நிறைய குழப்பம் இருந்தது. அது 2019 க்ளீனாக போட்டு அமெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது 147 இப்போ நான் இதில் பேசுகிறது வந்து அமெண்டட் ரூல். ஒரிஜினல் ரூல் மாறிடுச்சுங்கனால தான் எல்லோ மார்க் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரிஜினல் ரூல் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. இது அமெண்ட்மெண்ட்டை வந்து இங்கே இதில் சேர்த்து விட்ருக்கேன். அதனால் இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள வேலிடான ரூல். ஸோ ஜெம்மில் இல்லாத பொருள் அந்தந்த டிபார்ட்மெண்ட் மற்ற system, single bid, limited tender, open tender, CPP portal, e procurement எல்லாத்தையும் பண்ணலாம். அவங்க எதனாலும் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஜெம்மில் இல்லைங்கிற சர்டிஃபிகேட் வாங்கணும். ஜெம்மில் இல்லைங்கிற சர்டிஃபிகேட் எப்படி வாங்குவீங்க? நீங்கள் ஒரு பொருள் தேவைன்னு சொல்லி அதில் அசஸ் பண்ணுறதுக்கு போய் பண்ணிங்கனாலே, அஸ் அ பர்ச்சேசர் நீங்கள் பண்ணிங்கனாலே அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்க வேண்டியது ஜெம்லேருந்து. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாம். அண்டு காமன் யூஸ் குட்ஸ். ஏன் காமன் யூஸ் குட்ஸ்னால் இப்போ ஃபர்னிச்சர் இதெல்லாம் காமன் யூஸ் குட்ஸ் தான். பட் ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இப்போ வந்து ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டில் ராக்கெட் ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்க இந்த ரூலை பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு புது புதுசாக தேவைன்னா அவங்களுக்கும் தனியாக கைட்லைன்ஸ் இருக்கும், அதுபடி அவங்க பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் ஸ்பெஷலாக விஞ்ஞானபூர்வமாக வாங்க வேண்டிய பொருட்கள். அதுவும் காமன் யூஸ்க்கு வர்றதை அதில் தான் வாங்கணும். மற்றதுகளை வந்து அவங்க தனியாக கைட்லைன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபைடு இதை வந்து ஜெம்ல இருக்காது, தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் common use goods and services available on GeM are required to be procured mandatorily through GeM as per rule 149. 149 ரூலை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக பயன்படுத்தக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருளோ அந்த சர்வீஸோ சேவையோ ஜெம்மில் இருந்ததுன்னா அது மூலம் தான் வாங்கணும். டைரெக்டாக லோக்கல் பர்ச்சேஸ் எதுவுமே பண்ண முடியாது. விதி விலக்குங்கிறத நம்ம தனியாக பேசுவோம். அது எமர்ஜென்சி அந்த மாதிரிலாம் வரும், அது இப்போ வரல பார்க்கலாம். மற்றபடி ரொட்டீனாக அப்படி வாங்க முடியாது. இதுதான் ஜெம்முனுடைய தாற்பயம். எந்த லெவலுங்கிறத அடுத்த ரூலில் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே உள்ளது ஓப்பன் பண்ணுறது பாட்டு போயிடும். சரி, இப்போ நம்ம அதை பற்றிய வீடியோ வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.